ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வருஷம் ஆகி போச்சுங்க ஜெயிலர் படம் வந்து ரிலீஸ் ஆகி கரெக்டாக 1 இயர் ஆயிடுச்சு. 1 இயர் ஆஃப் ஜெயிலர் அப்படின்னு கேஸ்டாக்கெல்லாம் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். இந்த 1 இயர் ஆஃப் ஜெயிலர் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். என்னென்ன சம்பவங்கள்லாம் இந்த ஜெயிலர் வந்து பண்ணுச்சு, இந்த ஒரு வருஷமாக இந்த ஜெயிலர் தாங்க டாப்பில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். 1 இயர் ஆஃப் ஜெயிலர் தெரிக்கும் சம்பவங்கள் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். <laughs> ஓ அலும்ப பார்த்தவன் கொப்பன் விசில கேட்டவன் ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன் இங்கு பேர தூக்க 4 பேரு பட்டத்தை பறிக்க 100 பேரு குட்டி செவுத்த எட்டி பார்த்தா ஏய் குசுர கொடுக்க கோடி பேரு அப்படின்னு வேற லெவலான சிங்கிள்லேருந்து ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேற லெவல் பாக்ஸ் ஆஃபீஸை உடச்சி தெறிக்க விட்ட ஒரு படம் தாங்க ஜெயிலர். இன்ன வரைக்கும் பேசப்படுற ஒரு படம் அப்படின்னா இது நெல்சன் அவர்களோட டைரக்ஷனில் தெறி தெறி தெறின்னு பட்டி தொட்டியெல்லாம் தெரிச்ச ஒரு படம் தாங்க ஜெயிலர். 1 இயருக்கு அப்புறமும் இன்னும் இந்த படத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா தலைவர்கள் அவர்களோட நடிப்பு அப்படின்றது அசுரத்தனமான ஒரு நடிப்பு, அசுரத்தனமான ஒரு பிஜிஎம், அனிருத் அவர்களோட பிஜிஎம் அப்படின்றது தலைவர் நிரந்தரம் அலப்பற கலப்புறம் தலைவர் நிரந்தரம் அப்படின்னு அவர் போட்ட அந்த பிஜிஎம்மாக இருக்கட்டும் எல்லாமே ஸ்கோர் மேலே ஸ்கோர் பண்ணி அடித்து தூக்கி துவம்சம் பண்ணிருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முக்கியமான ஆள் மோகன்லால் சாராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிவா ராஜ்குமார் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு ஸ்கோரை வந்து பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரியே இந்த ஒரு படம் அப்படின்றது நெல்சன் அவர்கள் ஹிஸ்ட்ரியில் எழுதப்பட்ட வரலாறு எழுதப்பட்ட ஒரு படம். அது மட்டும் கிடையாதுங்க, பாக்ஸ் ஆஃபீஸவே தெறிக்க விட்ட ஒரு படம். 600-700 கோடி கிட்ட மட்டுமே பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். நெட்ஃப்ளிக்ஸு இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் ஒரு 200-300 கோடி, கிட்டத்தட்ட 1000 கோடி கிட்ட வசூல் செஞ்ச ஒரு படங்க இந்த ஒரு படம். ஆனால் தேட்ரிக்கலாக பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும் 700 கோடிங்க இந்த ஒரு படம். எப்பா சாமி, கிளைமேக்ஸில் அவர் அந்த விடுற புகழெல்லாம் எப்பா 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 நொறுக்கி அள்ளிருச்சு. அந்த மாதிரி ஒரு படங்க ஜெயிலர். திரும்பவும் சொல்கிறேன், அலப்பற கிளப்புறம் தலைவர் நிரந்தரம், என்றைக்குமே தலைவர் நிரந்தரம் தான். அவர் வயசு எல்லாமே அழகுங்க. அவர் வயசானாலும் அவர் ஸ்டைலும் அழகும் அவரை விட்டு எப்பயுமே போகாது. அப்போ பார்த்த படையப்பாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்த பாட்சா, எல்லாமே அந்த ஸ்டைல் அவரை விட்டு எப்பயுமே போகாதுங்க. அந்த மாதிரி ஒரு நடிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இன்ன வரைக்கும். இந்த ஒரு படம் அனௌன்ஸ்மெண்ட் அப்போ கலவையான ஒரு விமர்சனத்தை பெற்றாலும் படம் வந்ததுக்கு அப்புறம் நான் யாரு அப்படின்னு நெல்சன் அவர்கள் வந்து காட்டியிருக்காரு. நடிப்பில் நொறுக்கி எடுத்திருந்தாரு தலைவர் அவர்கள். பிஜிஎம்ல அனிருத்து பிச்சு உதறி இருந்தாப்புல. எப்பா தேட்டர்லாம் தீயா இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பிஜிஎம்மும் எல்லாமே வேற லெவல். இன்னைக்கும் இந்த படத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த படம் செஞ்ச சாதனை அப்படி நம்ம பேசி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆயில் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.